வணக்கம் ஜோதிட நண்பர்களே. உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்க்கை அமைப்புங்கிறது இருக்கு. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி நம்ம ஜோதிடத்துல தெரிஞ்சு கொள்வோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி தான் இந்த முழு வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா 12 ராசிகள், 12 லக்னங்கள், 27 நட்சத்திரங்கள் உள்ளடங்கியதாக இருக்கும். இப்போ 12 ராசிகளுக்கு என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இதைய நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சில விஷயங்கள்ல உயர்வுங்கிறது நிச்சயமாகவே அடையலாம். இந்த வீடியோ நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
kanni ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் அதிபதியாக வருவாரு. அதே போல இந்த kanni ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேசும் திறமை அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். மற்றவங்க கூட சகஜமாக பேசும் குணம் படைச்சவங்களாக இருப்பாங்க. அதே போல இவங்களுக்கு ஆழமாக சிந்திக்கிற திறன் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். அதிகமா சுய தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா இவங்க மனதுக்கு பிடிச்ச வேலையவே செஞ்சுக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். அதே போல இந்த kanni ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா மத்தவங்களோட கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். குறிப்பா இவங்களோட பேச்சு திறமையினால மத்தவங்களோட கஷ்டத்தை தீர்ப்பாங்க. குறிப்பா இந்த kanni ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா இவங்களோட அறிவு திறனை பயன்படுத்தி அதிக லாபத்தை இவங்க ஈட்டுவாங்கன்னு சொல்லலாம். உடல் உழைப்பை விட புத்திசாலித்தனம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே போல இந்த kanni ராசிக்காரங்களை பாத்தீங்கன்னா மற்றவங்க ஏமாத்துறதுங்கிறது ரொம்பவுமே கடினமாக ஒன்றாக தான் இருக்கும். சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாத்திக்கொள்ளும் நபர்களாகவும் இந்த kanni ராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த kanni ராசிக்காரங்க இவங்க வாழ்க்கையில லட்சியம்ங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். ஒரு கட்டத்துல அந்த லட்சியத்தை கண்டிப்பாகவே அடைஞ்சிருவாங்க. டெக்னாலஜி சார்ந்த விஷயங்களையும் நுணுக்கமான விஷயங்களையும் அதிக அறிவுத்திறன் படைச்சவங்களாக இந்த kanni ராசிக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். ரிசர்ச் சார்ந்த விஷயங்களையும் அதிகமாக இவங்க ஈடுபட்டுக்கிட்டு வருவாங்க. அதே போல இந்த kanni ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆளுமை திறன் நிறைந்தவராக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். கடுமையான உழைக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா புத்திசாலித்தனத்தோட உழைப்புங்கிறது இருக்கும்னு சொல்லலாம். அதே போல மற்றவங்களுக்கு தேவை எனப்படும் போது அந்த நேரங்கள்ல இவங்க உதவ சற்று கூட தயங்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு கடினமாக சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி அதையே ஒரு கை இவங்க பாத்துருவாங்கன்னு சொல்லலாம். அதே போல இந்த kanni ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா இவங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி இவங்க விஷயங்களை அமைச்சு கொள்வாங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களே இவங்க செஞ்சுக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். அதே போல இந்த kanni ராசியில பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா இயற்கையோட மிகவும் நெருக்கமாக தொடர்பு உள்ளவங்களாக இருப்பாங்க. இந்த kanni ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இசை, எழுத்து, சமையல் மற்றும் பலவற்றிலும் ஆர்வம் காட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே போல இவங்களுக்கு ஓரளவு சுயநலவாதியாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
மற்றவங்களை கேலி செய்யும் குணமும் படைச்சவங்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். சில டைம் எல்லாம் சோம்பேறியாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளும் உண்டு. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா கல்வி சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்ட நபர்களாக இருப்பாங்க. எந்த துறையில எடுத்தாலும் சரி அதுல பாராட்டுங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா சிறந்த நிர்வாக திறமை அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். வர்த்தக துறையிலையும் இவங்க அதிக ஆதிக்கம் காட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இந்த கன்னிராசிக்காரங்க பாத்தீங்கன்னா முழுமையாக அவர்களோட துணைக்கு சுதந்திரம் கொடுக்கிற நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை அனைத்துமே இவங்க செஞ்சு கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா மகரம் மற்றும் விருச்சிக ராசியை கொண்டவங்களோட திருமணம் நடக்கும்போது இவங்க வாழ்க்கை ரொம்பவுமே சிறப்பாகவும் அமைதியாகவும் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இவங்க குடும்ப நபர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் மற்றவர்களை விட ரொம்பவுமே முன்னுரிமை அளிக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. இவங்களுக்கு நண்பர்கள் கூட்டம் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி, துலாம் ராசி மற்றும் மகர ராசியை சேர்ந்தவங்க பாத்தீங்கன்னா இவங்களுக்கு நண்பர்களாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம்.
இந்த ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா அதிக சுய கௌரவத்தை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மற்றவங்க கிட்டையும் மரியாதை காட்டுறதுல இவங்க சிறந்த நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். எல்லா விஷயத்திலையும் பாத்தீங்கன்னா விரைவாக செய்யக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. மத்தவங்க சொல்லும் விஷயங்களும் இவங்க விரைவாக புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லலாம். இவங்க ஒருத்தர் சொல்ற விஷயங்களை உள்வாங்கி அதைய சரியா செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அந்த விஷயங்களை சிறந்த நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல தன்னோட கடமையை சரிவர செய்யக்கூடிய நபர்களாகவும் இந்த கன்னிராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. எப்பவுமே இவங்க பிளானிங்கிறத செஞ்சுக்குவாங்கன்னு சொல்லலாம். ஒரு காரியத்தை எடுக்கிறதுக்கு முன்பே இவங்க பிளான் பண்ணி தான் அந்த காரியத்துல இறங்குவாங்க. அந்த விஷயத்திலேயே வெற்றியும் பெறுவாங்க. கலைத்துறையில ஞானம் பெற்றவங்களாகவும் இவங்க இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா இந்த கன்னிராசிக்காரங்க ரொம்பவுமே சுறுசுறுப்பாகவும் வேலையும் கரெக்டா செஞ்சுட்டு வருவாங்க. இருந்தாலும் இந்த விஷயத்த பாத்தீங்கன்னா மத்தவங்க கிட்டையும் எதிர்பார்க்கக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. பொதுவாகவே இந்த கன்னிராசிக்காரங்க பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு வேலையை எடுத்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்க கிட்ட இருக்கிற குறைகளையும் குற்றங்களையும் சீக்கிரத்திலேயே இவங்க கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லலாம். எப்பொழுதுமே இந்த கன்னிராசிக்காரங்க பாத்தீங்கன்னா ஒரு முன்ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். மத்தவங்க கிட்ட ஈஸியா பழகிற மாட்டாங்க. அவங்க கூட சந்தேக கண்ணோட தான் இவங்க பழகிட்டு வருவாங்க. எந்த வேலையை எடுத்து செஞ்சாலும் சரி இந்த கன்னிராசிக்காரங்க பாத்தீங்கன்னா அந்த வேலையை கரெக்டா செஞ்சு முடிக்கணும்னு நினைப்பாங்க. கரெக்டான நேரத்துக்கும் செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இந்த கன்னிராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. மற்றவங்க கிட்ட இருந்து வேலை வாங்குறதுலயும் இவங்க சிறந்த நபர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு தலைவனாக இருந்து மற்றவங்களை வழி நடத்துற திறமையும் இவங்களுக்கு அதிகமாகவே உண்டுன்னு சொல்லலாம். இவங்க தான் சொன்ன சொல்ல எப்பவுமே காப்பாற்றக்கூடிய நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு பாத்தீங்கன்னா இரட்டை தன்மை கொண்ட நபர்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். எல்லா விஷயத்திலையும் எல்லா விதத்திலையும் யோசிக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. பொதுவாகவே இந்த கன்னிராசிக்காரங்க இவங்களோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நிறைய மாறுதலை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இவங்களோட சொத்து மூலியமாகவோ அப்படி இல்லைன்னா படிப்பு மூலியமாகவோ அப்படி இல்லைன்னா தன்னோட குழந்தைகள் மூலியமாகவோ இவங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம்.
அதே போல இந்த கன்னிராசிக்காரங்க பாத்தீங்கன்னா வீண் செலவுகளை தவிர்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த கன்னிராசிக்காரங்க பேச்சு திறமை உள்ள நபர்களாக இருப்பாங்க. இவங்களோட பேச்சுல பாத்தீங்கன்னா உள்ளார்ந்த அர்த்தங்கள் நிறையாகவே இருக்கும்னு சொல்லலாம். ஆனா இந்த ஆழமான கருத்துக்கள் மற்றவங்களுக்கெல்லாம் புரியுமான்னு பாத்தீங்கன்னா அங்க ஒரு கேள்விக்குறி இருந்துகிட்டு தான் வரும். அதே போல இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள் வந்து ஒத்துழைப்புங்கிறது கிடைக்காதுன்னே சொல்லலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்க புத்தியை விட மனதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. புத்தி சொல்றதை கேட்கறதா மனம் சொல்றதை கேட்கறதாங்கிற வரும்போது இவங்க பாத்தீங்கன்னா புத்தி சொல்றதை தான் கேட்பாங்க. ஸோ இயல்பாகவே பாத்தீங்கன்னா இவங்களோட மனதை இவங்கனால கண்ட்ரோல் பண்ண முடியும். அதே போல இந்த கன்னிராசிக்காரங்க பாத்தீங்கன்னா பெற்றோர்களின் ஆசைக்காக ஏங்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அவங்க அன்புக்காக ஏங்கக்கூடிய நபர்களாகவும் இருந்துகிட்டு வருவாங்க. இவங்களோட அப்பா மீது அதிகம் அன்பு கொண்ட நபர்களாக இந்த கன்னிராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. இவங்களோட அப்பா பாத்தீங்கன்னா இவங்களோட மனதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். கன்னிராசிக்காரங்க பாத்தீங்கன்னா புத்திக்கு முதலிடம் கொடுப்பாங்க. ஆனா இவங்களோட அப்பா பாத்தீங்கன்னா இவங்களோட மனதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. இவங்களோட அப்பா பாத்தீங்கன்னா இவங்களோட குடும்ப நபர்களுக்காக கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. சில விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கும் அவங்களோட அப்பாக்கும் கருத்து மோதல்கள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். இவங்களோட அம்மானால இவங்களுக்கு நிறைய சகாயங்கள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அவங்க மீது இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு அதிக அன்புங்கிறது இருக்கும். கன்னிராசிக்காரங்க மீது அவங்க அம்மாவுக்கும் ரொம்பவுமே அன்பாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களோட அம்மாவும் பாத்தீங்கன்னா தன்னோட கடமையை சரிவர செய்யக்கூடிய நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல இந்த கன்னிராசிக்காரங்களோட அம்மா பாத்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடு கொண்ட நபர்களாக எப்போதுமே இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். அதே போல இந்த கன்னிராசிக்காரங்களோட அம்மாக்கு பாத்தீங்கன்னா வித்தியாசமான பழக்க வழக்கங்கள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லலாம். சிந்திக்கிற எண்ணமும் இவங்க அம்மாவுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். கண்டிப்பா இவங்களோட அம்மானால பாத்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு லாபங்களும் மகிழ்ச்சியும் நிச்சயமாக கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லிடலாம்.
நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.